நேயர்களே, விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே நோர்வே, அயர்லாந்து மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகள் உடனடியாக பலஸ்தீனை அங்கீகரிப்பதாக சற்று முன்னர் அறிவித்துள்ளன. அதன் அடிப்படையில் நான் உங்களுக்கு ஏற்கனவே சில வாரங்களுக்கு முன்னர் குறிப்பிட்டிருந்தேன், மே 21ஆம் திகதி அயர்லாந்து, ஸ்பெயின் மற்றும் ஸ்லோவேனியா ஆகிய நாடுகள் உள்ளிட்ட சில நாடுகள் ஒன்றிணைந்து கூட்டிணைவாக அவர்கள் பலஸ்தீனை அங்கீகரிப்பார்கள் என்ற செய்தியை குறிப்பிட்டிருந்தேன். அது இப்போது உண்மைப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே அதிலிருந்து ஸ்லோவேனியா இதுவரை தகவல்களை வெளியிடவில்லை என்றாலும் அது உறுதியாக ஏற்றுக்கொள்ளும் என்ற போதிலும் கூட தற்போது நோர்வேயினுடைய வெளிவிவகார அமைச்சர் எஸ்பன் பாத் மற்றும் பிரதமர் ஜானாஸ் கார் ஆகியோர் இந்த அறிவித்தலை விடுத்திருக்கிறார்கள். அவர்கள் எதிர்வரும் 28ஆம் தேதி அதனை உத்தியோகபூர்வமாக பலஸ்தீனை ஏற்றுக்கொள்வதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அயர்லாந்தினுடைய தலைவர் தெரிவித்திருக்கிறார், பிரதமர் தெரிவித்திருக்கிறார், தாங்களும் பலஸ்தீனை ஏற்றுக்கொள்கிறோம் ஒரு தனி நாடாக என்று. அதே போல ஸ்பெயினினுடைய பிரதமரும் அறிவித்திருக்கிறார். நோர்வேயினுடைய பிரதமர் ஜோனஸ் கார் மற்றும் அதாவது அந்நாட்டினுடைய வெளிவிவகார அமைச்சர் உள்ளிட்டவர்கள் ஒஸ்லோவிலும், அதே போல ஸ்பெயினுடைய பிரதமர் பெட்ரோ சான்செஸ் மெட்ரிடிலும், அதே போல அயர்லாந்தினுடைய பிரதமர் சைமன் ஹாரிஸ் டப்ளினிலும் இந்த அறிவிப்புகளை விடுத்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து உடனடியாக இஸ்ரேல் என்ன செய்திருக்கிறது என்றால், தங்களுடைய அயர்லாந்து மற்றும் நோர்வே ஆகியவற்றுக்கான தமது தூதர்களை மீள பெற்றிருக்கிறது. அவசர ஆலோசனைகளின் நிமித்தம் அவர்கள் பெறுவதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இன்று நாங்கள் இதனை மிக முக்கியமான ஒரு செய்தியாக நோர்வேக்கு குறிப்பிடுகிறோம். எங்களுடன் இருக்கக்கூடிய உறவுகளை முறித்துக் கொள்வதற்கான ஒரு அறிகுறியாக தான் இதனை பார்க்கிறோம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பலஸ்தீனை ஏற்றுக்கொள்வது ஈரானையும் ஹமாஸையும் ஏற்றுக்கொள்வதற்கு சமனாகும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் தீவிரவாதத்திற்கு ஆதரவு கொடுப்பதை போன்று இருக்கிறது என்று இஸ்ரேல் குற்றம் சாட்டியிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலினுடைய அமைச்சர் கான்ஸ் அவர்கள் இதனை தெரிவித்திருக்கிறார். என்ற போதிலும் கூட அவர்கள் இதனை ஒரு பொருட்டாகவே கருதவில்லை. அவர்கள் இஸ்ரேலினுடைய கருத்தை ஒரு பொருட்டாகவே கருதாமல் இஸ்ரேலை தவிர்ந்து அவர்கள் பலஸ்தீனை இப்போது ஏற்றுக்கொள்வதாக அறிவித்திருக்கிறார்கள். மே 28ஆம் தேதி முதல் உத்தியோகபூர்வ ராஜதந்திர தொடர்புகளை நோர்வே பலஸ்தீனுடன் பேணும் என்றும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது தற்போதைய செய்தியாக இருக்கிறது நேர்களே. இந்த நிலையிலே ஐரோப்பிய நாடுகளினுடைய இந்த தீர்மானம் என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது. காரணம், ஐரோப்பிய வலய நாடுகளில் பெரும்பாலானவை இப்போது பலஸ்தீனை அங்கீகரித்து விட்டன. அதன் அடிப்படையிலே ஐரோப்பிய நாடுகளின் இந்த புதிய மாறுதல் என்பது இஸ்ரேலை ஒரு ஐரோப்பிய நாடுகள் மத்தியில், குறிப்பாக அமெரிக்காவுக்கு அதிகம் செல்வாக்குள்ள நாடுகள் மத்தியிலும் கூட இஸ்ரேலை தனித்து விடுவது போன்ற ஒரு செயற்பாட்டை தான் முன்னெடுக்கும். காரணம், பலஸ்தீனை அங்கீகரிப்பது என்பது ஒட்டுமொத்த பலஸ்தீனினுடைய அந்த மக்களுக்கான ஆதரவை அவர்கள் கொடுப்பதுதான். ஆகவே சர்வதேச மட்டத்திலே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நிரந்தர உறுப்புரிமை பெறுவதில் கூட இது மிக முக்கிய தாக்கத்தை செலுத்தும். என்ற போதிலும் யுத்தம் என்று வந்துவிட்டால் இஸ்ரேலினுடைய கரங்களை கட்டுப்படுத்துகின்ற அளவுக்கு இவை பாரதூரமானவையாக இருக்குமா என்பது சந்தேகம்தான். ஏனென்றால் அமெரிக்கா என்ற ஒரே ஒரு நாட்டுக்கு மாத்திரம்தான் இஸ்ரேலை நிறுத்து என்று தைரியமாக கூறினால் அவர்கள் நிறுத்திக் கொள்வார்கள் என்ற நிலை இருக்கிறது. எனவே இது ஒரு வெறும் அபாயகரமான சவால்கள் தான் என்றாலும் கூட இஸ்ரேலினுடைய கரங்களை கட்டுப்படுத்த வல்ல ஒரு அறிவிப்புகள் கிடையாது. ஏனென்றால் இஸ்ரேல் எதற்குமே அவர்கள் அடிபணிவதே கிடையாது. ஆகவே அவர்களை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி மிக முக்கியமாக இறைவனுக்கு இருக்கிறது. ஆகவே இறைவனினுடைய அந்த கட்டுப்படுத்தல்கள் வந்தால்தான் இஸ்ரேல் கண்டிப்பாக அவர்களினுடைய பலவீனம் என்ன என்பதை அறிந்து கொள்வார்கள். அது சீக்கிரமாக நடக்கும் என்றுதான் எல்லோருமே எதிர்பார்க்கிறார்கள். எனவே இப்போதைய நிலையில் பலஸ்தீன மக்களுக்கு மிக ஆறுதலான ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது. இதனை பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு வரவேற்றிருக்கிறது. ஜனநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி என்று அவர்கள் கருதுகிறார்கள். மீண்டும் அடுத்த காணொலியிலே சந்திப்போம்.